இந்த மாலை வேளையில் எங்கள் அருமையான சகோதரர் ஞானசெல்வன் சார் எங்களுடைய கூடாரத்திலே கடந்து வந்து நாமத்தை உயர்த்தும்படியாக தேவரீர் தந்த நல்ல தருணத்திற்காக நன்றி தேவனே. தேவரீர் எல்லாரையும் ஆட்கொள்ளட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. உம்மை தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மை தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடியாள் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட அந்த சாட்சியை தே அந்த ப- அந்த பரிசுத்தவான் தேவனுடைய பிள்ளை எல்லாரும் மத்தியிலும் சொல்ல வாஞ்சிக்கிறேன். தேவனுடைய நாம மகிமைக்கென்று. அடியாளுக்கு நான்கு வயது இருக்கும்போது மஞ்சள் காமாலை, டைஃபாய்டு என்ற இரண்டு பலவீனமும் வந்து அது மி மஞ்சள் காமாலை மிகவும் முற்றி போய் இந்த பிள்ளை இறந்துவிடும் என்று சொல்லி டாக்டர்கள் வீட்டுக்கு அனுப்பிவிட்டிருக்கிறார்கள். அப்போது என்னுடைய அப்பா அவர்கள் பூர்வீக கிறிஸ் ஆர்சி கிறிஸ்தவர்கள். சர்ச்சுக்கு கடந்து ஒரு சில வாரங்கள் மாத்திரம் கடந்து வந்திருக்கிறார்கள். அதன் பிறகு கடந்து வரவில்லை. அஹ் அப்பா எனக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கு என்று சொன்னது நாகர்கோவில் ஐயாவுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் வெள்ளிக்கிழமை உபவாச ஆராதனை முடித்துவிட்டு எங்களுடைய கூடாரத்துக்கு கடந்து வந்திருக்கிறார்கள். தேவன் வெளிப்படுத்தின பிரகாரம் அவர்கள் கடந்து, ஏன்னா அம்மா அப்பாவுக்கு கடந்து சென்று சொல்ல முடியவில்லை. அம்மாவுக்கு அப்போதான் பாம்பு கடித்து அவர்களும் வீட்டில் இருந்தார்கள். அப்பா நான் இறந்து விடுவேன் என்று டாக்டர் சொன்னதற்காக அம்மா கையில் இருந்த காப்பை கழற்றி அதை அடகு வைத்து அந்த காசை எடுத்து அடக்க செலவுக்காக எடுத்து வைத்திருந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நாகர்கோவில் பரிசுத்தவான்கள் திடீரென்று இப்போது இருக்கிற தீர்க்கதரிசியாவும் எடிசனியோட அப்பாவும் கடந்து எங்கள் கூடாரத்துக்கு கடந்து வந்து அடியாளுக்கு தலையிலே கை வைத்து ஜெபித்திருக்கிறார்கள். உடனே ஏசப்பா தாமே அடியாளுக்கு அற்புத சுகத்தை கொடுத்திருக்கிறார். அதன் நிமித்தம் அடியாளுடைய பெற்றோர் பல தி- திருச்சபைகளுக்கு கடந்து சென்றிருக்கிறார்கள். அங்கு ஒரு ஷாரோன் ஒரு சபை இருக்கிறது, அங்கு சர்ச்சுக்கு கடந்து போவார்கள்.
வே-, சர்ச்சுக்கு வெளியே வந்து சிகரெட் குடிப்பார்கள், மறுபடியும் சர்ச்சுக்குள்ளே போவார்கள், மறுபடியும் வெளியே வந்து சிகரெட் மதுபானம் எல்லாமே குடித்து கொண்டிருந்திருக்கிறார்கள். என்றைக்கு புதிய எருசலேம் திருச்சபைக்கு கடந்து வந்தார்களோ அன்றே தேவன் தாமே, ஆ, நாகர்கோவில் ஐயா அப்பாவுடைய தலையில கை வைத்து ஜெபிக்கும் போது பரிசுத்தவான்கள், ஆ, பாவ அறிக்கை பண்ணுங்க என்று சொல்லும்போது அப்பா செய்த தவறுகள் நிறைய தவறுகள் செய்திருக்கிறார்கள். ஏன்னா அப்படி ரொம்ப துன்மார்க்கமாய் நடந்திருக்கிறார்கள். அப்போது என்னுடைய பிள்ளைக்கு ஜீவனை கொடுத்த தேவன் தான் உண்மையான தேவன் என்று சொல்லி புதிய எருசலேம் திருச்சபை தான் உண்மையான திருச்சபை என்று அறிந்து கொண்டது நிமித்தம் சபையிலே பரிசுத்தவான்கள், அ, அப்பாவை அழைத்து ஜெபித்திருக்கிறார்கள். அப்பாக்கு அவர்கள் செய்த பாவம் எல்லாம் ஒரு டிவியிலே படம் போட்டு காண்பிப்பது போல தேவன் காண்பித்திருக்கிறார். அப்பா ஒவ்வொன்றாக அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அப்பாக்கு எல்லா பாவத்திலும் தேவன் விடுதலை கொடுத்து அன்றைய நாளிலே அப்பா பரிசுத்தாவியையும் பெற்றுக்கொள்ள தேவன் இரக்கம் பரிசுத்தாவி அந்நிய பாஷை வரங்களையும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்திருக்கிறார்கள்.
ஆமென். அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி.
அதற்காக பரிசுத்தவான்கள் எடுத்த பிரயாசம் மிக பெரிது. ஒரு மணி நேரமாக எங்க அப்பாவுக்கு மேய்ப்பரையாவும் தீர்க்கதரிசியாவும் சேர்ந்து தலையிலே கை வைத்து ஜெபித்து ஜெபித்து அவருடைய தொண்டையிலே ரத்தம் வர்ற அளவுக்கு அவர்கள் அந்த ஆத்துமாக்காக அவ்வளோ பாரப்பட்டிருக்கிறார்கள். ப்ரேயர் பண்ணி முடித்தா ரெண்டு ஐயாவுடைய ச ட்ரெஸ்ஸும் அவ்வளோ வேர்த்து அ- அந்த ஆத்துமா எப்படியாவது ரட்சிக்கப்பட வேண்டுமே என்ற தாகத்தோடு அப்படி கா அவர்கள் ஜெபித்திருக்கிறார்கள். அன்றையிலிருந்து அப்பா சிகரெட்டையும் மதுபானத்தையும் அஹ், விட்டு அஹ், விட்டு விட்டார்கள். அதன் பிறகு அப்பா இன்று வரைக்கும் ஒரு உத்தமனாய் நீதிமானாய் தேவன் அப்பாவை மாற்றியிருக்கிறாங்க.
ஆமென். ஆமென். நன்றி.
அதற்காக என் தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
நன்றி ஆண்டவரே.
அஹ் இன்னும் ஒரு சின்ன காரியத்தை சொல்ல வாஞ்சிக்கிறேன். அப்பா இன்று வரைக்கும் பல சோதனைகள் அப்பாவுடைய வாழ்க்கையிலே வந்தது. நாங்கள் புதிய எருசலேம் திருச்சபைக்கு வந்தது நிமித்தம் எங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் எங்களை வெறுத்தார்கள். ரெண்டு பொம்பளை பிள்ளையை வைத்திருக்கிறாய், க- அவளுக்கு நகைகளை போட்டு அழகு பார்க்கறதை விட்டு விட்டு இப்படி பெந்தேகோஸ்தே சபையிலே கொண்டு போக்கி பிள்ளைகளை மூலியாக்கி விட்டாயே என்று சொல்லியெல்லாம் அப்பாவை ரொம்ப அவமானப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனாலும் அப்பா இல்லை, இது இயேசு கிறிஸ்து என்ற பிள்ளைக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், அவர்தான் மெய்யான தெய்வம் என்று சொல்லி சாட்சி சொன்ன நிமித்தம் சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாரும் எங்களை வெறுத்தார்கள். எந்த ஒரு கல்யாண வீட்டுக்கு எங்களை சேர்க்க மாட்டார்கள், அழைக்க மாட்டார்கள். ஏனென்றால் நாங்கள் நகை போட மாட்டோம், ஆடம்பரமாக போக மாட்டோம் என்பதற்காக. ஆனாலும் தேவன் எங்களை அணை அணைத்து கொண்டார்.
ஆமென்.
இன்னும் ஒரு காரியம், அப்பாவுடைய அப்பா இடையிலே அப்பா கொஞ்சம் மன பாரத்தோடு இருக்கும்போது நாகர்கோவில் ஐயா அப்பா சர்ச்சுக்கு வந்த புதுசிலே எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு அங்கிளுக்கு உடம்பு முடியலை. அதனால நாகர்கோவில் சர்ச்சில் கூட்டிகிட்டு போய் ஜெபம் பண்ண அந்த விசுவாசி கே அந்த அங்கிள் கேட்ட உடனே அப்பா கூட்டிகிட்டு போயினோடனே ஐயா சொல்லியிருக்காங்க, இவங்க இறந்துருவாங்க, அதனால நீங்கள் கூட்டிகிட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி. அப் அந்த அவங்க ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கவே அப்பா சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனோடனே ஐயா கொஞ்சம் என் பிரதர் கூட்டிகிட்டு வந்தீங்க, அவங்க மறிச்சிருவாங்க, தேவநாமம் தூஷிக்கப்பட்டுருமே என்று சொன்னோடனே அப்பாவுக்கு கொஞ்சம் மன வருத்தமாகி அப்பா கொஞ்சம் பாரத்தோடு இருந்திருக்கிறார்கள். அதன் பிறகு ஐயா அப்பாவை காண வேண்டும் என்று வாஞ்சிக்கும் போதெல்லாம் அப்பா ஓடி ஒளிந்து விடுவார்கள். ஒரு நாள் நாங்கள் வீட்டில் ஏழாம் மணி ஜெபம் ஏறெடுத்து கொண்டிருக்கும் போது ஐயா எங்களுடைய கூடாரத்துக்கு கடந்து வந்திருந்தார்கள். அப்போது ஆஹ் நாங்கள் ப்ரேயர் பண்ணி கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்தோடனே அவர்கள் வெளியே நின்று அந்த ப்ரேயரை அட்டன் பண்ணிவிட்டு அப்புறம் உள்ளே வந்து எங்கள் அப்பாவுடைய வந்து மன்னிப்பு கேட்டார்கள். மன்னிப்பு கேட்டுவிட்டு சொன்னார்கள், பிரதர், நான் அந்த நேரத்திலே உங்களிடத்திலே கோவப்பட்டிருக்க கூடாது, ஆனாலும் அந்த தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுமே என்பதற்காக நான் உங்களிடத்திலே கொஞ்சம் கோவப்பட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அவ்வளோ பெரிய பரிசுத்தவான்கள் என்று அப்பா அம்மா அப்பாவிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்டார்கள். அதோடு விடவில்லை. ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்த ஆராதனையிலே எல்லாரும் கால் கழுவ பரிசுத்த பந்திக்காக கால் கழுவும் போது என்னுடைய அப்பாவை ஐயா கூப்பிட்டு, பொன்சீலன் பிரதர் நீங்க வெயிட் பண்ணுங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்பா உடனே சரிங்க ஐயா என்று சொல்லியிருக்கிறார்கள். அ- அந்த பரிசுத்த பந்திக்கு முன்னாடி ஐயா அப்பாவுடைய கால்களை கழுவி ஒப்புரவாகி இருக்கிறார்கள். அந்த ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை புதிய திருச்சபை தந்த நிமித்தம் அந்த அப்பா ஐயா அந்த அவ்வளோ பெரிய ஆவிக்குரிய பரிசுத்தவான் எங்களுடைய அப்பாவை காலை கழுவி ஒப்புரவாகி அந்த தகப்பன் மகன் உறவை வலுப்படுத்தினார்கள். அந்த பரிசுத்தவான்களுடைய அன்பின் நிமித்தமாகவே இந்நாள் வரைக்கும் அப்பா எருசலேமிலே நிலைத்திருக்க தேவன் இரக்கம் செய்திருக்கிறார். அதற்காக தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இங்கே கடந்து வந்திருக்கிற பரிசுத்தவான் தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் இயேசு நாமத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சாட்சி இயேசு நாமத்தில் முடித்துக் கொள்கிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா. கிருபை நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். மகா அதிசயங்களை செய்கிறவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அன்பின் ஆண்டவரே, நம்மளுடைய கூடாரத்தில் கடந்து வந்து உம்மை நோக்கி பார்க்கும்படி தேவரீர் தந்த நல்ல கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உளையான சேற்றிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தூக்கி எடுத்து எருசலேமாய் மாற்றி அந்த பரலோகத்தை நேராய் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிற நன்றி தேவனே. வேகமாய் நீர் வரப்போகிற அப்பாவை சந்திக்கும்படி எல்லாரையும் ஆயத்தப்படுத்தும், பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தும். இந்த நாளிலும் இந்த கூடாரத்தில் இருக்கிற அன்பு ஒவ்வொருவருக்காக, எல்லா குடும்பங்களுக்காக, அருமையான பிள்ளைகளுக்காக எல்லாரும் நினைவுகூர்ந்து ஜெபம் பண்ணுகிறோம் தேவனே. எல்லாரும் நேசிக்கிறீங்களா அன்பு தகப்பனே, எல்லாரையும் ஆசீர்வதியும். உடைய தேவைகளெல்லாம் சந்தியும். குடும்பத்தில் காணப்படுகிற சமாதான கேடுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போடும். இந்த எதிர்பார்த்து காத்திருக்கிற எல்லா நன்மையினாலும் கர்த்தர் நிரப்புவீராக. உங்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் கர்த்தர் பிறக்க வேண்டும் என்று ஜெபம் பண்ணுகிறோம் தேவனே. இந்த ஆண்டு மீதியான மணித்துளிகளை மகிழ்ச்சியோடு கூட கழித்து புதிய ஆண்டுக்குள்ளாய் பிள்ளைகள் வெற்றியோடு பிரவேசிக்க அனுக்கிரகம் செய்யும் ஆண்டவரே. இந்த கூடாரத்துடைய பிரசன்னம் தொடர்ந்து தங்கியிருக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
இந்த கூடாரத்தின் குடும்ப தலைவர் அருமையான சகோதரர் ஏப்ரகாம் அருமை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டபடினாலே அவர் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட நன்மைகளை குறித்து எப்படி அவர் ரட்சிக்கப்பட்டார் என்பதை குறித்து சுருக்கமாக நம்மத்திலே சாட்சியாக அறிவிப்பார்.
குடும்பத்திலையும் இப்படியாக நம்ம ஆராதனைக்கு இப்படியாக கடந்து வர கிருபை செய்ததற்காக கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
ஓ
இப்படியாக தொடக்கத்திலே எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே ஒரு வைராக்கியமான ஒரு இந்து குடும்பம். ஆனாலும் இப்படியாக குழந்தை பாக்கியம் கிடையாது. கோயிலில் நிறைய கோயில்களை சுற்றி வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து வருஷம் வருஷம் சபரிமலைக்கு மாலை போடுற ஆள்.
ஏசையா ஏசையா ஏசையா
எங்கள் பெரியப்பா வந்து நாங்குநேரி ஏரியாவில் வந்து குருசாமி அப்படி தான் இருந்திருக்காங்க.
ஏசையா ஏசையா
அதுக்கப்புறமா நமது ஜெபமணி அவர்களும் மூலர்பட்டி பிரஸ்தாவன் இப்படியா பவுலையா அவர்களும் இருவரும் வீட்டிற்கு பக்கத்தில் ஜெபம் பண்ண வரும்பொழுது வீட்டிற்கு வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்காங்க, இயேசு கோயிலுக்கு வாங்க, உங்களுக்கு இயேசு குழந்தை பாக்கியம் தருவார் என்று சொல்லியிருக்காங்க.
ஏசையா ஏசப்பா.
சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து சரி, எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாட்ட இப்படி இயேசு கோயிலுக்கு போவோம்னு சொன்னோன்னா எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க, எல்லா கோயிலுக்கும் போய் பார்த்தாச்சு, இயேசு கோயிலுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கோயிலுக்கு வந்திருக்காங்க. அப்புறம் தான் புதிய எருசலேம் சர்ச் சர்ச்சுக்கு நாங்குநேரிக்கு வந்திருக்காங்க. அப்புறம் Valliyur க்கு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமாக இப்படியாக ஒரு குறிப்பிட்ட ஒரு எட்டு மாதம், அதாவது எங்கள் அம்மா வந்து வருஷம் வருஷம் மாதமாக இருப்பாங்க, ஆனால் அபார்ஷன் ஆயிரும். அது அதுக்கப்புறம் தலைமையாட்ட ஐயா அம்மா சொல்லியிருக்காங்க, இப்படியாக எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஒரு எட்டு மாதம் ஆகணும்னா பயமாக இருக்குது, இப்படி ஒரு பத்து வருஷ காலமாக இப்படியாக நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு அரக்கம் வருவான், இப்படியாக வந்து தொப்புள் மேலே விழுவான், விழுந்தான்னா இப்படியாக அபார்ஷன் ஆயிரும், பயமாக இருக்குன்னு. அதில் ஐயா சொல்லியிருக்காங்க, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நம்பி வந்திருக்கீங்க, இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது, எண்ணெயை ஜெபம் பண்ணி தரேன், நீங்கள் அந்த எண்ணெயை பூசுங்க.
ஆமென்.
அப்போ ஐயா வந்து இங்கே இல்லை, லண்டனில் இருந்திருக்காங்க.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
அப்போ ஐயாட்ட சொன்னேன்னா ஐயா என்ன பூசுங்கன்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் பிறந்தான். அப்படியே பிறந்து மொத்தம் ஆறு பேர் இப்படியாக கர்த்தர் அற்புதம் செஞ்சுருக்காங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
அதற்காக கோடான கோடி நான் சொல்லிக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, ஏற்கனவே குடும்பத்தில் வந்து பல பிரச்சனைகள் காரணமாக இப்படியாக குடும்பத்தில் உள்ளவர்களே இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக உடம்பு சேவனை பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஏசப்பா.
இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வந்த பிறகு இப்படியாக சேவனைகள் எதுவும் பலிக்கலை.
ஆமென்.
அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் பிறந்து வீட்டில் ஆறு பிறகு எங்கள் அம்மா ஒரு பொம்பளை பிள்ளையை எதிர்பார்த்தாங்க. ஆனாலும் கர்த்தர் அவர் ஆறு ஆம்பளை பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார்.
ஆமென்.
அதற்காக கர்த்தர் நான் சொல்லிக்கிறேன்.
ஹல்லேலூயா.
இப்படியாக எனக்கும் கர்த்தருடைய கிருபையினால ஒரு நாள் அந்த அங்கே சிறுபையனாக இருக்கும்போது Valliyur சர்ச்சில் தான் இப்படியாக எனக்கு பேர் விட்டுருக்காங்க.
நன்றி அப்பா.
இப்படியாக இப்படி என் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இங்கேயே பேர் விட கர்த்தர் கிருபை செய்திருக்கார்.
ஆமென்.
கூட கூட நினைச்சிருக்கிறேன். கர்த்தர் செய்த நன்மைகள் எல்லாத்துக்கும் ஏராளமான நன்மைகளை குடும்பத்திலே கர்த்தர் செய்திருக்கிறார்கள்.
ஏசப்பா.
இந்த நாளில் எல்லோரும் க- கூடி வர கர்த்தர் கிருபை செய்த மேலான கிருபைக்காக கர்த்தர் கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி கர்த்தர் செய்த நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி சிறிய சாட்சி முடித்துக் கொள்கிறேன்.
நன்றி அப்பா, நன்றி. ஆமென். அதிசயமானவரே உமக்கு நன்றி. நல்ல ஆலோசனை கர்த்தரே உமக்கு நன்றி. விடுதலை நாயகரே உமக்கு நன்றி. ஹalleluya, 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 ஹalleluya. அன்பின் ஆண்டவரே, இந்த கூடாரத்தினுடைய அவர்கள் கடந்து வந்து உம்முடைய பிள்ளைகளோடு சேர்ந்து உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாக கர்த்தர் தந்த நல்ல தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் ஒரு கூடாரத்தில் பிரவேசிக்கும் பொழுது சமாதான வார்த்தையை கூறுங்கள். சமாதான பாத்திரம் இருந்தால் உன்னை சேரும் என்று சொன்னவருடைய நாமத்தினாலே நிறைவான சமாதானத்தை கட்டிடும் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹalleluya, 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 ஹalleluya. கிருபை நிறைந்தவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. தேவ சமாதான பிள்ளைகளை நிரப்பட்டும் அப்பா. துணையாய் உம்முடைய பலன்களெல்லாம் நீர் மாற்றும், நல்ல ஆரோக்கியத்தை கொடும். கர்த்தாவே, ஆபிரகாமுக்கு மடிக்கீடு உண்டாகிற பலன்களை கர்த்தர் மாற்றி போடுங்கப்பா. பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆசீர்வதி சுவாமி. இந்த கூடாரத்துடைய பிரசன்னம் எந்நாளும் தங்கி இருக்கட்டும் அப்பா. வருகிற ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாய் வேண்டும் சுவாமி. இரு குடும்பத்தின் மீதியா இருக்கிற எல்லோரையும் ரட்சித்து பரலோகத்திற்கு ஆயத்தப்படுத்து. கிருபை கூட இருக்கட்டும், கிருபை ஆயிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya,
இயேசு அற்புதர், எண்ணற்ற தொல்லைகள் நம்மை சூழ்ந்த போதும் காத்த இயேசு அற்புதர். உலகத்தில் இருப்போனிலும் எங்கள் இயேசு பெரியவர் அற்புதரே. உலகத்தில் இருப்போனிலும் எங்கள் இயேசு பெரியவர் அற்புதரே. உண்மையாய் அவரை தேடும் யாவருக்கும் இயேசு அற்புதரே. உண்மையாய் அவரை தேடும் யாவருக்கும் இயேசு அற்புதரே.
ஹalleluya, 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 ஹalleluya. அன்பின் ஆண்டவரே, பரலோக ராஜாவே, இந்த வருடத்தின் இறுதி காலங்களுக்குள்ளாக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம் தேவனே. எங்கள் அருமையான சகோதரர் நோவா, அருமையான அவருடைய துணைவியார், பிள்ளைகள் அவர்களோடு சேர்ந்து இந்த மாலை வேளையிலே உம்மை மகிமைப்படுத்தும்படியாக தேவரீர் தந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் உதவி செய்த எபினேசரே, பிள்ளைகளை இந்த ஆண்டின் மீதியான மணி துளிகளில் உம்முடைய கிருபையின் கரம் பிள்ளைகளை தாங்கி வருகிற ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்க, பிள்ளைகளுடைய நல்வாழ்வு செழிக்க எல்லா காரியத்திலும் உம்முடைய கிருபையின் கரம் கூட இருக்க வேண்டுமே. கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிற ஆண்டவரே, உம்மை சந்திக்கும்படி பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தர் ஆயத்தப்படுத்துவீராக. உம்முடைய நாமத்தினால பிள்ளைகள் வாழ்த்துகிறோம். தேவ சமாதானம் கூட தங்கியிருக்கட்டும். ஹalleluya, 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 ஹalleluya. தேவ கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என்ன?
இயேசுவின் நாமமதே துதித்து பாடிட பாத்திரமே.
கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அன்பின் ஆண்டவரே, எங்கள் அருமையான சகோதரர் செல்வன், அருமையான சகோதரர் அணி பிள்ளைகளோடு கூட சேர்ந்து கிருபையோடு சேர்ந்து உம்முடைய நாமத்தை உயர்த்த தேவரீர் தந்த நல்ல கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தேவனே. இந்த ஆண்டின் ஆரம்பத்தை கண்ட பிள்ளைகளை இந்த ஆண்டு இறுதி வரையும் உம்முடைய கிருபையின் கரத்துக்களை மூடி மறைத்து அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிற சுவாமி. குடும்பத் தலைவராகிய எங்கள் அருமையான சகோதரர் செல்வன் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறோம் சுவாமி. சீக்கிரமாய் மனிதத்தை சந்தித்து உம்முடைய பிள்ளையாய் மாற்றும், ஞான சாணம் பெற்று உம்மோடு ஐக்கியப்பட கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும். உம்முடைய வருகையின் கால் மிக சமீபமாக இருக்கிறபடினாலே மகனை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய மகள் அதற்காக எடுத்துக்கொள்கிற பிரயாசங்கள் எல்லாம் நீர் அறிவு சுவாமி. உம்முடைய சன்னிதானத்திலே கர்த்தாவே ஜெபம் பண்ணுகிற ஜெப விண்ணப்பங்கள் எல்லாம் நீர் அறிவீர். ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். பிள்ளை கிருபாவுக்காக ஜெபிக்கிறோம், இஸ்ரத்துக்காக ஜெபிக்கிறோம். மகனை ஆசீர்வதியும், குடும்பத்தில் தெய்வ சமாதானம் தங்கட்டும். அந்த மகனை கர்த்தர் ஆசீர்வதியும், பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். கர்த்தர் தெரிந்து கொண்ட நோக்கம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. நீங்கள் ஒரு கூடா கூடாரத்தில் பிரவேசிக்கும் பொழுது சமாதான வாழ்த்துதலை கூறுங்கள் என்று சொன்னீரே. உம்முடைய நாமத்தினாலே நிறைவான சமாதானத்தை கட்டிடும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தேவ சமாதானம் பிள்ளைகளை நிரப்பட்டும், ஆசீர்வதியும். வருகிற ஆண்டு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
என்னை நம்புகின்றேன், முற்றும் ரட்சிப்பாரே, என் ஆத்துமநேசரவர். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே நாம் சிறகுகளால் மூடுவார். தேவன் என் அடைக்கலமே, என் கோட்டையும் அரணுமவர். அவர் சத்தியம் பரிசையும் கேடகமாம் என் நம்பிக்கையும் அவரே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
ஹalleluya, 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 ஹalleluya.
சோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம், மையப்படுத்துறோம் கர்த்தாவே.
அப்பா பிதாவே,
எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அருமையான சகோதரி கவிதா ஆண்டவரே, அம்மா சித்திரை மனாஸ் ஜோயல், உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுகிறோம் சாமி.
ஜெபம் பண்ணுகிறோம் தேவனே.
இம்மட்டுமாய் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து பராமரித்து போதித்து புத்தி சென்ற எல்லா கிருபைகளுக்காய் நன்றியோடு சோத்திர ஆண்டவரே.
நன்றி அப்பா.
இந்த வருஷத்தை ஆரம்ப நாளை கண்டவர்கள் இந்த கடைசி நாட்கள் நாங்கள் காணும்படியாய் ஆண்டவரே, இந்த பதினோராவது மாதம் வரையிலும் தம்முடைய பிள்ளை நீர் பாதுகாத்தீர், பராமரித்தீர், போதித்தீர், புத்தி சொன்னீர், எல்லாரையும் நீர் ஆசீர்வித்து வருவதற்காய் நன்றியோடு சோத்திரிக்கிறேன் கர்த்தாவே.
இறைவா ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி.
மீதியான நாட்களும் உமக்கு பிரியமாய் கடந்து கர்த்தாவே, வருகிற புதிய ஆண்டிலும் புதிய கிருபைகளோடு தம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து நலம் பெற நீர் இரக்கம் செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ணுகிறோம்.
ஆமென்.
எப்போதும் உமக்கு கர்த்தாவே பிரியமாய் நடந்து உம்முடைய நாமத்தை மையப்படுத்த கர்த்தாவே உம்மை தொழுது கொள்ள, சேவிக்க, ஆராதிக்க முழு குடும்பத்தையும் நீர் ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று ஜெபம் பண்ணுகிறோம்.
ஜெபம் பண்ணுகிறோம்.
பெரிய காரியங்களை செய்யும், நல்ல நாமத்தை மையப்படுத்தும், இந்த வீட்டை ஆசீர்வதியும். உம்முடைய நாமத்தினால் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்.
ஆமென்.
இயேசு மூலம் தாழ்மையா ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya,
புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார், ஆத்துமாவை திடம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் தாழ்த்திடுவார், ஆத்துமாவை திடம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் தாழ்த்திடுவார். இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, இந்த நாளிலுமே எந்நேரத்திலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே.
ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை ரட்சகரே, ஆவியானவரே, இந்த நல்ல நாளின் மாலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வருடத்தின் இறுதி மாதங்களிலும் இந்த காலங்களில் மீண்டும் கூடாரத்தை கடந்து வந்து உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாக தேவரீர் தந்த நல்ல தருணத்திற்காக நன்றி செலுத்த குடும்ப தலைவராகிய ரவிக்காக, அருமையான ஞானத்தை அம்மாவுக்காக, பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் தேவனே. பிள்ளைகள் குடும்பமாய் கர்த்தர் இணைத்து இம்மட்டும் நீர் பிள்ளைகளை காத்து பராமரித்து போதித்து போஷித்து நிறைய பிள்ளைகளை கொடுத்து நீர் அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்கிறீர். தொடர்ந்து பிள்ளைகளுடைய நல்வாழ்வு செழிக்கட்டும் ஆண்டவரே. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்ற வாக்குத்தத்தம் நிறைவேற போகிறபடி நன்றி ஆண்டவரே. வருகிற ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டை அமையட்டும் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய நாமத்தினால பிள்ளைகளை வாழ்த்துகிறோம். நீங்கள் ஒரு கூடாரத்தில் பிரவேசிக்கும் பொழுது சமாதான வாழ்த்துதலை கூறுங்கள் என்று சொன்னீர். தேவ சமாதான பிள்ளைகள் நிரப்படும். எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தேவ சமாதான பிள்ளைகள் நிரப்பட்டு ஆண்டவரே. இந்த கூடாரத்தில் எந்த நோக்கத்தோடு கூட உம்முடைய பிள்ளைகளை இங்கே தெரிந்து கொண்டீரோ அந்த நோக்கம் நிறைவேறட்டும். அநேகருக்கு ஒரு நல்லமையான சாட்சிகளாய் பிள்ளைகளை மாற்றும், ஆசீர்வதியும். வருகிற ஆண்டு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா.